அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 16/5/2024 அக்னி நட்சத்திரத்தின் 13ஆம் நாள். இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகத்தை பற்றி தினம்தோறும் நம்ம சேனலில் நான் பதிவு செய்துட்ருக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வைகாசி மாதத்தின் 3ஆம் நாள் வியாழக்கிழமை நவமி திதி. இன்று இந்த 3 பொருட்களையும் ஒரு சொம்பு தண்ணீரில் போட்டு வாராகி தேவி முன்னாடி வைங்க. உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற, பணம் சேர, பண வசியம் உண்டாக. பண வசியம் நமக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராது. இந்த பண வசியத்தை உண்டு பண்றதுக்கு தாந்திரிகம் தான் ரொம்ப சிறப்பான வழியாக இருக்கு. தொடர்ந்து தாந்திரிகங்களை நம்பிக்கையோடு செய்யும்போது பண வசியம் உண்டாகும். ஏன்னா பணம் சேருவதற்கு பூஜை, வழிபாட்டு முறைகள், விரத முறைகள் இதை மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஆனால் வசியம் பண்ணணும், பணம் நம்மளை தேடி வந்துக்கிட்டே இருக்கணும், பணத்தை நம்ம ஈர்க்கணும் அப்படின்னா அதற்கு தாந்திரிகம்தான் சிறந்த விஷயமா இருக்கு. அதுவும் இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல நம்ம இந்த தாந்திரிகங்களை மேற்கொள்ளும் போது சூரிய பகவானால நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஜாதக ரீதியாக சூரியனால நமக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறது ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல வேலை கிடைக்காது, சந்தோஷம் இருக்காது, அது மாதிரி தொடர் பிரச்சனைகள், தோல்விகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அக்னி நட்சத்திர நாட்கள்ல நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு இதை மாதிரி நம்ம செய்யும் போது சூரியனுடைய அருளும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதுல ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தையும் துளசி இலைகள், இன்று பாருங்க வியாழக்கிழமை நவமி திதி, இந்த நாள்ல துளசி இலைகளை சேகரித்து அந்த துளசி இலைகளை தண்ணிக்குள்ள போடுங்க. அடுத்தது லவங்கம், கிராம்புன்னு சொல்றோம் இல்லையா, அது பூ உடையாததா ஒரு 3 அல்லது 5 எடுத்து லேசா 1 2 தட்டிட்டு அந்த லவங்கத்தையும் அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. இந்த தண்ணீரை பூஜையறையில வச்சு வாராகி தேவியை மனதார வழிபட்டுட்டு நாளை காலை நிறைந்த வெள்ளிக்கிழமை அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க, நிலைவாசலை தெளிச்சு விடுங்க, வாச தெளிக்கிற தண்ணீரில் கலந்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யறதுனால நல்ல ஆற்றல் சக்தியும் உங்களை சுற்றி பெருகும்.
நான் இப்ப சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.